Hi friends, welcome to Logimawithkonduma. நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். எங்கள் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிகிற நேரத்துக்கு தான் வந்திருந்தோம். பாருங்கள், ஃபங்க்ஷனே முடிஞ்சிச்சு. சரி, வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்டு தூங்கி எழுந்துட்டோம். அது என்ன, காலையில் கோழி வந்து முட்டையிடுறதுக்கு ஒரே சவுண்டு போட்டு எங்கள் எல்லோரையும் எழுப்பி விட்டுருச்சு. ஜன்னலில் டெய்லி வந்து இந்த ரூமுக்குள்ளே தான் அது முட்டை போடுமா. நாங்கள் ரூமுள்ள தூங்கணும், பெட்ரூமில் தூங்குனதுனால வந்து எங்களை சத்தம் போட்டு எழுப்பி விட்டுருச்சு. சரி, எழுந்தோம்னா வெளியே வந்து பார்த்தா நைட்டில் ஒன்றுமே தெரியல. காலையில் வந்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே மிளகா தோட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. பக்கத்தில் அப்படியே இந்த மஞ்சள் கலர் கனகாம்பரம் இருக்குல்ல, அது பூத்திருந்த. ஊருக்கு போனாலே இந்த மஞ்சள் கலர் கனகாம்பரம் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய பெரிய செடியெல்லாம் இருந்தது. சரி, காலையிலேயே எழுப்பி விட்டாச்சு கோழியால். எழுந்தாச்சு சீக்கிரமாக. சரி, ப்ரெஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் கழனி பக்கத்தில் நின்றுட்டு ப்ரெஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்க, காலையிலேயே நான் இது கழனிக்கு வந்து தண்ணி பாய்ச்சி விட்டுருந்தாங்க. இது சுற்றி வந்து கரும்பு தோப்பாக இருக்குங்க. இப்போ வந்து கரும்பு வந்து எல்லாம் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வெறும் கழனியாக தான் இருக்குது, காலியாக. ப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தோம்னா எல்லாமே ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு போனது சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே எல்லாம் இப்போ தான் சின்ன சின்னதாக வளர ஆரம்பிச்சிருந்தது. பாருங்கள், முருங்கைக்கீரை இப்போ தான் வளருது. வாழை மரம் சின்னதாக வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா கீழே இந்த சாமந்தி செடி, அப்புறம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே மணத்தக்காளி கீரைங்க. எவ்வளோ பெரிய செடி பாருங்கள், அப்படி அடர்ந்து இருக்குது சூப்பராக. இதுக்கு எல்லாமே தக்காளி வந்து பழுத்து இருக்குது, மணத்தக்காளி. அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதை வந்து நாங்கள் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் காலையில் பாருங்கள், கோழி அங்கே நிழலுக்காக அங்கே உட்காந்துருக்கு. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு வந்துட்டோம், அப்புறமா பறிச்சுக்கலான்னு. பாருங்க, வாழை மரம்லாம் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. குட்டி குட்டி வாழை மரம் வளர்ந்துருக்கு. கத்திரிக்காய் செடி பாருங்களேன். இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரே ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்குங்க. ஏற்கனவே இருந்திருக்கும், அறுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு காற்று வாங்கிட்டு வரலாம்னு பார்த்தா மேலே வந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. ஃபோனில் உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது தெரியல, நாங்கள் நேரில் செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
சின்ன இங்க பாரு.
சின்ன கூப்பிட்டு போயிட்டு எல்லாமே சுற்றி காட்டிட்டு, அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறாரு கிராமத்தெல்லாம். அவருக்கு எல்லாமே சுற்றி காட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணார். மேலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. இவ்வளோ குள்ளமும் இங்கேருந்து இவ்வளோ தூரம் வரைக்குமே வெறும் பச்சை மிளகா தான். அவ்வளோ பச்சை மிளகா இருந்தது. பழுத்துட்டு காயாக நிறைய இருந்ததுங்க பச்சை மிளகா. இப்படி அடர்ந்துருக்கு, பார்க்கவே பயமாக இருக்குது. அப்புறம் இந்த குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவுக்கு ஒரே ஜாலி தான். அவருடைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒயிட் டிஷர்ட் போட்டிருக்கான்ல அவன் அறிவோடைய ஃப்ரெண்டு, சொந்தக்கார பையன்தான். அவன் கூட விளையாடுறதுல ரொம்ப ஜாலி ஹரிஷ்க்கு. ஊருக்கு வந்தாலே அவனை மீட் பண்ணுற ஒரே ஜாலி தான். அப்புறம் சரி கீரை பறிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். கோழியெல்லாம் விலகிச்சா பார்த்துட்டு கீரை பறிச்சிடலான்னு கோழி இல்லை, கொஞ்சம் வெயிலாகவே ஆயிடுச்சு. சரி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீரையும் அந்த மணத்தக்காளியும் நல்லா பறிச்சிட்டோம். பழமாக இருந்ததுங்க தக்காளி எல்லாம். இந்த வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நாங்கள் வேஸ்ட் பண்ணலை. ஒரே ஒரு செடி தான் பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, அடர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு நான் வந்து தக்காளி தான் பறித்தேன், வயிற்றுக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லான்ட்டு. இன்னும் இருக்குது அந்த செடியில் நிறைய, நான் பறித்தது கம்மி தான். அடுத்ததாக சரி கீரை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஊருக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். சரி ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு இப்போ கீரையை கிள்ளிகிட்ருக்கோம். சரி போகும்போதே கீரை கிள்ளி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக இப்போது வந்து கீரை கிள்ளுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் ஒருத்தராக கிள்ளினா டைம் ஆகிடும்ன்ட்டு. எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள் அந்த ஒரு செடியிலையே. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிள்ளுறாங்க, நமக்கு அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டு வராது பார்த்துக்குங்க. இங்கே வந்து கிராமத்துலேருந்தே பழகியாச்சு. நம்ம எப்போவாச்சும் ஒரு மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி தான் போயிட்டு வர்றது. நாங்கள் வந்து ஒரு செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் கிராமத்தில் இருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த கோழி குஞ்சு வரும்ல, கலர் கலர் கோழி குஞ்சு, அது வந்திருக்கு. எங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு.
ஏ இந்த சின்ன கா- இந்த சின்ன கோழி மட்டும் வாங்கணும்.
வீட்டில் வளர்க்குற சைஸ் திட்டமான சைஸு தான். ஏழு தரேன் நூறுரூவாய்க்கு.
தாமஸ் ஐயா, எனக்கு ஒரு சின்ன கோழி மட்டும்
சின்ன என்னது இது?
வீணாக போன செல்ஃபோன் வாங்குறேன்.
இது கொஞ்சம் பெருசா இருக்குது.
என்னதுமா?
வீணாக போன செல்ஃபோன் இல்லை, ஒர்க் ஆகாது. நான் செல்ஃபோன் வாங்குறேன், காசு தரேன்.
கலர் இல்ல.
கோழி குஞ்சை பார்த்துட்டு ஒரே அடம், ஹரிஷ் கோழி குஞ்சு வாங்கி தாங்கன்னு. அதெல்லாம் இறந்துடும்ப்பா ஒரு நாள்லையே அப்படின்னு நாங்கள் வந்து அதை வாங்கி தரல. இப்போ நான் வந்து ஊருக்கு போ கிளம்பிட்டோம்ல, அதனால் கொஞ்சம் மிளகா பறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே அப்படின்னு நாங்கள் பறிக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் தான் பறித்தோம். பயமாயிடுச்சுங்க. அந்த இது தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. எங்கே கால் வச்சு என்ன பூச்சி இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு பயமாக இருக்குது. மிளகா பறிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இங்கே பாருங்கள் இந்த அருவி பண்ணுற வேலையை, ட்ரம்மில் ஏறி விளையாடிட்டுருக்கோம்.
பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்கள் அந்த பழம் பழுத்தது. கொஞ்ச நேரம் தான், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது மிளகா பறிக்க. அப்படி வேர்த்து ஊத்துருச்சு, ஒன்றும் முடியல எங்களால். சரி அப்படியே பக்கத்தில் பார்த்தா இந்த கோழி கூண்டு இருக்கும்ல ஊரில் இருந்தால் சின்ன வயசில் பார்த்தது. அப்படி நாங்கள் வந்து இப்படி தான் எட்டி பார்ப்போம். ஒரு இருட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரியாது. டார்ச் அடித்தா கூட ஒரு பக்கம் தான் நமக்கு தெரியும். அதனால் ஃபோனே உள்ளே விட்டு கோழி கூண்டு எப்படி இருக்குன்றதை நாங்கள் எடுத்துட்டோம். எனக்கு கோழி கூண்டு பார்த்துட்டு வரதுக்குள்ள இந்த சின்ன ஒரு பாருங்கள், இவரை வந்து தொட்டியில் முக்க வச்சுட்டாங்க வெயிலில், ரொம்ப வெயில் அடிக்கும் அப்படின்றதுக்காக. நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க ரெண்டு பேருமே ஊரில். இது பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க இந்த கீழே ஃபுல்லாகவே. இது வந்து இது வந்து மரவள்ளி கிழங்குங்க. நான் வந்து புளிச்சக்கீரைன்னு நினச்சிட்டேன் நைட்டில் பார்க்கும்போது, சுத்தமாக தெரியல. காலைல வந்து பார்த்தா தான் தெரியுது. இது வந்து கத்திரிக்காய் அதை போட்டிருக்காங்க. ஞாபகம் இருக்குங்களா? எல்லோரும் ஊஞ்சல் சின்ன வயசில் மரத்தில் கட்டி விளையாடுறது. சரி அப்படியே நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கழனி வந்துடும். அங்கே போயிட்டு தென்னை மரம்லாம் இருக்குது நிறைய. ஸோ அங்கே நாங்கள் வந்து இளநீ குடிக்கிறதுக்காக இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இது நாற்று போடுறது நடவு நடுறதுக்காக கழனியில் வந்து தண்ணியெலாம் பாய்ச்சி வச்சுருக்காங்க. இதோ தெரியுதுங்களா? அந்த பக்கம்லாம் வந்து கரும்பு போட்டிருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் பாதி வளர்ந்துருக்கு. இது இங்கனக்குள்ளவும் போடுவாங்க, ஆனால் இப்போது அந்தளவுக்கு அது அதிகமாக போடல, கம்மியாக தான் விளைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் நாற்று வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு இளநீ குடிக்கிறதுக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தோட்டம் தான் போட்டிருக்காங்க. ஒரே பச்சை மிளகாவாக இருக்குது, பச்சை மிளகா சீசன் போல். இப்போ வந்து இளநீ வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பையன், குட்டி பையன் தான் எங்களுக்கு வந்து அறுத்து கொடுத்தான். அவன் பாருங்க எவ்வளோ பெரிய குச்சி வச்சு அறுக்கிறான். எங்களுக்கு முன்னாடி ஒரு டீம் வந்து காலி பண்ணிட்டாங்க இளநியை. நாங்கள் லேட்டாக போனதுனால ஸோ எங்களுக்கு இளநியே கிடைக்கல, கொஞ்சமாக தான் இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்னதாக இருந்தாலுமே இளநீ பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கீழே விழுந்ததுமே ஒன்று வந்து உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு அதை எடுத்துட்டாங்க குடிக்க. இன்னொன்று வந்து கழுவிட்டு வந்துட்டான், தண்ணியில் விழுந்துருச்சு. எங்கள் குட்டீஸ் எல்லாம் இப்போ இந்த இந்த மிளகா காட்டில் இறங்கிட்டாங்க விளையாடுறதுக்கு.
மாமாலாம் வராங்கடா.
வரீங்கடா.
பச்சை மிளகா, பச்சை மிளகா, பச்சை
பச்சை மிளகா. ஏய், அப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது அறிவு.
எடுத்து கீழே போட்டு அதில் எடுத்துப்போம். மோகி பிரிடா.
இதா இருக்கு பாரு, இந்த செடியில இருக்கு பாரு. ம், இருக்கு, இருக்கு பாரு.
பெரிய மிளகா, பெரிய மிளகாவா? ஏ அப்படியே சொல்லி சொல்லி அப்படியே பாடுறா. ரொம்ப குண்டு மிளகா காமெடி தான் பண்றா பெரிய குண்டு.
அறிவு போதும், அறிவு எடு.
அவ்வளோதான். இவனுங்களை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூட்டுட்டு வந்துட்டோங்க, அடங்குடான்னு. அடுத்தது நமக்கு வந்து இப்போது இளநீ வெட்டி தராங்க. இளநீ குடிக்கத்தானே நம்ம வந்தோம், வேறு என்ன வேலைன்னு இளநியை வெயிட் பண்ணி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இளநீ வாங்கி குடிச்சாச்சு. அதுவே வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு வெயிலில். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க கழனிக்கெல்லாம் வந்து காவை காக்கிறதுக்கு. இப்போ அதிகமாக எதுவும் விளைச்சல் போடலை, ஆனால் போட்டாங்கன்னா இதில் தான் வந்து எல்லோரும் படுத்துட்டு நைட்லலாம் வந்து காவை காப்பாங்க. வேர்க்கடலை, கரும்பு அந்த மாதிரி அதெல்லாம் போட்டாங்கன்னா இளநீ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே சின்ன கொடுத்துட்டு சின்ன ஒரே ஜாலி தான், எல்லோரு கூடவும் ஜாலியாக ஊரில் என்ஜாய் பண்ணுறதுக்கு. அப்படியே வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு எங்களுக்கு ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். அது எல்லோரும் ஷாக்காக பாக் பார்த்தாங்க. எங்களுக்குமே கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது. சரி என்ன பண்ணுறோம், நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ சின்ன என்ன பண்ணுற பாருங்கள்,
என்ன என்னதுமா அது? சில்லி தானா? அப்படி போடக்கூடாது. அச்சோ, அம்மா அப்படி போடக்கூடாதுமா.
வேணுன்ட்டு பறிக்கிறான். பறிச்சுட்டு அப்புறமாட்டு அச்சுட்டு பறிச்சுட்டுன்னு தூக்கி போட்டுறான். அப்புறம் இளநீல இருக்க அந்த தேங்காவை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் சரி இங்கே கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு கிணறு இருந்ததுங்க. சரி அந்த கிணறு ரொம்ப நாளாச்சு பார்த்து, அதை எட்டி பார்க்கலாம் தண்ணி இருக்குன்னு பார்த்தா கிணறு காலியாக இருக்குங்க.
ஜாலியா நீர் வரைய கூட. ஏய் கிணறு. இல்ல நீச்சல் தெரியாதா? ஏய் தண்ணியில் அடிக்கடா, அதுல எங்கிட்டு நீச்சல் அடிக்க முடியும்?
ஐயோ தண்ணி என்னால ஏந்து வர முடியாது பொழுது.
ஏய் பாப்பா பிடிங்க.
மக்காக்கா அந்த மீனை பாரு.
தெரியுதா?
ஏய் இவ்வளோ பெரிய மீன்.
எங்கடா அவங்க போடுற தண்ணியில போதுடோ.
போயிடுச்சு.
ஹரிஷ்மா விழுந்துருவீங்க, தூரம் போங்க.
ஏ நல்ல கிளியே.
மோகித்து நில்லு, ஓரமா நில்லுங்க. அப்புறம் அங்கிருந்து பாக்குறான் பாருங்க மாமா, திட்ட போறாங்க வந்துரு.
தண்ணி
மீனா எங்க மீன்?
தண்ணி ஃப்ரெஷ் ஆகுதுல்ல?
வா வா ரெண்டு பேரும் போங்க.
இரு நான் பாத்துட்டு தானே
தண்ணி சொரக்குதுக்கா, தெரியுதா?
திட்டுவாங்க மாமா பாக்குறான்டா, அவனை திட்டுவான்ல போ. நீ அவனான்னு தெரியாது, இடைந்து பார்த்தா.
அது கூட பாரு. எங்கம்மா தெரியலையே. அம்மா, நம்ம வேறு மாதிரி போகுது.
அது இது பழுப்பு.
அம்மா, தண்ணி இதில் போய் குளிக்கலாமா?
நிக்கலாம் போல ஒரு ஆள், அவ்வளோ ஆழமாகுதுல்ல?
இல்லை இல்லை நிற்கல முடியும்.
ஐயோ
ஏய் மேலே வாடா, மேலே வாடா.
வர முடியலமா.
ஏய் கை பிடிச்சி வா. உனக்கு யார் உள்ள போக சொன்னது? வா.
நானே தான் மாயி.
என்ன ஏத்துற போறடா.
ஐயோ செருப்பு செருப்பு செருப்பு.
ஐயோ கடவுளே.
அப்பா செருப்பு. ஐயோ செருப்பு காணாமே.
ஹரிஷே என்னடா போற நேரத்துக்கு?
ஐயோ சேறு தாண்டா வருது.
அடி சைக்கோ சாணி.
சைக்கோ சாணி.
ஓ ஃபர்ஸ்ட் இதை பிடிங்கம்மா.
ஐயோ ரொம்ப பண்ணிட்டு இருக்காண்டி வேணும்னு. இது என்ன ஜாலியா இருக்காடா உனக்கு?
ஆ காணாமா அந்த செருப்பா.
குழந்தை செருப்பு கையாலேயே எடுக்க முடியலடி சந்தியா.
ஐயோ இருடா இருடா. கை எந்த அளவுக்குடா போட்டது?
கழுவிடா அப்படியே.
ஏய் இங்க வா, அங்க போ. தனியா மிளகான்னு கத்த தெரிஞ்சுல, போய் அங்க போய் கழுவு போ.
தண்ணிக்கோ வருது.
திரும்ப போத வா,
இருங்கம்மா.
வா போத வா.
சோபா சேத்துல மாடிச்சுப்பா காலு.
என்னடா?
ஒரு வழி தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துலேருந்து போய் நுங்கெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. சரி, நாங்கள் இப்போ நுங்கு சாப்பிட போகிறோம். எல்லோரும் ஒரே டயர்டு, செம்ம டயர்டு. எல்லாம் வெயிலில் போய் திரிஞ்சிட்டு. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரதவங்களே பாருங்கள் எப்படி தண்ணியில் ஆட்டம் போடுதுன்னு. அவ்வளோ ஜாலி இவங்களுக்கு ஊருக்கு வந்தாலே. பாருங்கள் எப்படி குண்டானுக்குள்ளே போயிட்டு தண்ணியில் நின்றுட்டு எவ்வளோ ஆட்டம். கூப்பிட்டாலும் வர்றது கிடையாது, ஃபுல்லு ஜாலி தான். ஸோ அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நுங்கெல்லாம் சீவி சீவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா பாருங்கள் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக அந்த நுங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் இப்படி உள்ளே போயிட்டு வர்றதவங்களையும் நுங்கு வந்து வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா இளம் நுங்காக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே சின்னாக்கும் கொடுக்க கொடுக்குறாங்க. அவர் இப்போ தான் சாப்பிட்றாரே ஃபஸ்ட் டைம். இல்லை என்னன்னே தெரியாது அவருக்கு. அவ்வளோ அழகாக சாப்பிடுவார் அவர். ஸோ அப்படியே நாங்கள் வந்து நுங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் எங்கள் ஊருக்கு திரும்ப வந்துட்டோம்.
அம்மா இந்த பாரு.
ஓகே, thank you friends. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க.